சுதி காலையில் ஆஃபீஸுக்கு கிளம்புற அப்படி அந்த நேரத்தில் விஜயா கூப்பிட்டு, சுதி நில்லுமா, என்ன உங்களுக்குள்ள நைட்டில் பிரச்சனை? ஏன்னு கேட்டால், நைட்டு நீங்கள் பிரச்சனைனால தான் கரண்ட்டே கட்டாச்சு, அதனால தான் கேட்குறேன். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை ஆண்டி. யார் சொன்னால் எங்களுக்குள்ள பிரச்சனைன்னு கேட்குற அப்படி. இல்லை, நீங்கள் பண்ணினதுனால தானே கரண்ட்டு கட்டாச்சு, அதனால தான் கேட்டேன் அப்படின்னாடி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, உங்களுக்கும் அங்கிளுக்கும் எந்த பிரச்சனையும் வந்தது இல்லையா, உங்களுக்குள்ள ஆர்குமெண்ட்டே இல்லையா அப்படின்னு கேட்குறாடி. அங்கிள் உங்களுக்குள்ள ஆர்குமெண்ட்டே நடந்ததில்லை. ஐயோ நீ வேறம்மா, கோர்ட்டில் எப்படி ஆர்குமெண்ட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பண்ணுவா, அதெல்லாம் இப்போ பேசி என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறப்போ ரவி கிளம்பி ஆஃபீஸுக்கு கிளம்புற அப்படி அந்த நேரத்தில் வந்து விஜயா கூப்பிட்ற அப்படி, ரவி இங்கே வா, என்ன உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு. எனக்கு அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னம்மா இப்படி சொல்கிற அப்படி. இது காதில் கேட்டுட்டு சுதி, என்ன ரவி இங்கே வா அப்படின்னு ரவி ஓடி போய் என்னென்னு கேட்குற அப்படி. காதுக்குள்ள என்னமோ சொல்கிற அப்படி மறவில்லை. சுதி ரவி கூப்பிட்டு காதுக்குள்ள என்னமோ சொல்கிற அப்படி. ஆனால் விஜயா தப்பாக நினச்சிக்கிறேன் அப்படி, என்ன இப்படி இந்த பொண்ணு இந்த நேரத்தில் இப்படி பண்ணுற அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி. ஆனால் அண்ணாமலை திரும்பி உட்காந்துக்கிறேன் அப்படி. மீண்டும் ரவி என்னங்கிற அப்படி, அம்மா நான் போயிட்டு வரேன்னு போயிடுறேன் அப்படி. விஜயா என்னங்கிற அப்படி, என்னங்க இந்த பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்கே பயமாக இருக்குது, எந்த நேரத்தில் என்ன பேசுவேனே தெரியல அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்கிற அப்படி. அதை பற்றி உனக்கு என்னக்கு, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க, நீ மாமியாராக இருக்கணும்னு ஆசைப்படுற ஏட்டா இருக்குது, அப்படி இருக்காத, அதே உனக்கு வந்து பிரச்சனையாக வந்து முடிஞ்சிரு அப்படிங்கிற அப்படி அண்ணாமலை. முத்து மீனாவும் மாலைக்கு உண்டான பூவெல்லாம் வாங்கிட்டு ஆட்டால் வர்றப்ப மீனா சொல்கிற அப்படி, அந்த பக்கம் நிறுத்துங்க, தங்கச்சி வருவா, அவளையும் கூட்டிகிட்டு போயிடலானுங்க. எதுக்கு உங்கள் தங்கச்சி? அதுக்கு தான் ஆளுங்க அத்தனை பேர் வந்திருக்கிறாங்களே, இல்லை அவளும் நல்லா மாலை கட்டுவா, நம்மளுக்கு தேவையான மாலை அவளும் கட்டி கொடுக்கத்தா தானே சீக்கிரம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற அப்படி. சரின்னு ஓரத்தில் நிறுத்துகிற அப்படி. மீனாவோட தங்கச்சி வண்டியில் ஏறலாங்கிறப்ப மீனாவும் பூவு நிறையா இருக்குனால மீனா பின்னால் உட்காந்துட்டு, எப்படியாக்கா பின்னால் உட்கார முடியும், பூவில் கசையாக போயிருமில்ல, நீ கீழே இறங்கு அப்படிங்கிறாடி. நான் எங்கே உட்கார்றது அப்படின்னு, நீ முன்னால் உட்காரு, நான் பின்னால் உட்காந்துக்கிறேன். மொத்தம் அதெல்லாம் முடியாது, ஏன்னு கேட்டால் முதலே ஃபைன் கட்டியாச்சு, முன்னால் டிரைவர் மட்டும்தான் உட்காரணும், பின்னால் நீ போய் உட்காரு அப்படின்னு. பின்னால் உட்கார முடியாதனால தான் நான் சொல்லுது, நான் முன்னாலே உட்காந்துக்கிறேன் அப்படிங்கிற அப்படி. அதுக்குள்ளே மீனாவோட தங்கச்சி, மாமா முன்னாலே உட்காரட்டு மாமா, என்னங்க மாமா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, சரி சரி உட்காரு அப்படின்னு உட்காரா. அப்படி உட்காந்து நகர்த்தி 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 முத்து கோபம் வந்துடுது. வண்டி விட்டு இறங்கிடுற அப்படி, நீயே வண்டி ஓட்டு, எப்படி நான் உட்காந்து வண்டி ஓட்டுறது, முன்னாலேயும் எப்படி வந்து உட்காந்துட்டுருக்கிறியேன்னு முத்து சொல்கிற அப்படி. சரி சரி நான் ஓரத்தில் உட்காந்துக்கிறேன்னு சொல்கிறேன் அப்படி. அதுக்கடையில் வந்து முத்து வீட்டில் வந்து நிறையா பேர் நின்றுட்டுருக்குறாங்க. விஜயை பார்த்துட்டு, இதுன்னு இத்தனை பேர் நிற்கிறீங்க, நீங்கள் எல்லாம் ஆறு அப்படின்னு கேட்குற அப்படின்னு. இந்த மாதிரி மீனா சொல்லி நாங்கள் இப்போ மாலை கட்ட வந்திருக்கிறோம் அப்படின்னு. மாலை கட்டுறதுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்களா? அந்த வேலைக்காரி சொல்லி நீங்கள் இத்தனை பேர் வந்திருக்கிறீங்களா?
அங்கே இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் விஜயா பிடிச்சிருக்காங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க மீனா பற்றி? மீனா மருமக உங்களுக்கு கிடைக்கணுமா? மீனா வந்து வேலைக்காரியா, நீங்கள் மருமகங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பேசலாமா? இதே இது எங்கள் ஊர் வீட்டுக்கிட்ட வந்து நீங்கள் பேசினீங்கன்னா உங்கள் நாக்கை இழுத்து வச்சு கட் பண்ணி போடுவேன் அப்படின்னு எல்லாம் சொன்னோன்னே இந்த அம்மாளுக்கு பயமாயிருது. என்ன இவ்வளோ பற்றி சொன்னோன்னே இப்படி சண்டைக்கு வர்ற ஆளுகளே, இவ எப்பேற்பட்டவங்களாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு நிற்கிறா. அப்படி முத்துமும் மீனாவும் வீடு வந்து சேர்ந்தோன்னே பூவெல்லாம் எடுத்துக்க வைக்கலான்னு வர்றப்போ எல்லாம் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு எல்லாம் இப்போ தான் வந்தீங்களான்னு மீனா கேட்க, மீனா இப்போ தான் நாங்களும் வந்த பூவெல்லாம் வாங்கிட்டியான்னு கேட்குறப்ப பூவெல்லாம் வண்டியிலேருந்து இறக்கி வைக்கிறாங்க. எங்கே வைக்கிறேன்னா இங்கேயே வைங்க அப்படிங்கிற. அப்படி மீனா என்ன வாசப்படியிலே வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறப்ப இல்லை இங்கேயே வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம், நைட்டெல்லாம் வந்து நம்ம மேலே தார்பாய் போட்டு கட்டிக்கலாம் அப்படிங்கிறப்ப அந்த நேரத்தில் அண்ணாமலை வர்ற. அப்படி அண்ணாமலை வந்தோடனே என்ன எல்லாம் இங்கே பூ வச்சுருக்கிறீங்க, இங்கே வச்சு எப்படி கட்ட முடியும், எல்லாம் நடங்கு மேலே கொண்டு போய் வச்சு எல்லாம் கட்டலாம் அப்படின்னு. அந்த நேரத்தில் வந்து விஜயா எங்கே மேலே கொண்டு போய் வச்சு கட்டுறீங்க அப்படின்னு. ஏன் ஆள் அத்தா பெரிய ஹால் இருக்குது, அங்கே வச்சு கட்டாமல் இங்கே வச்சு கட்டினா வெய்ய காலத்தில் எல்லாம் சுருங்கி போயிரு, வாடி போயிருமில்ல, நீ வாட்டுக்கு இங்கே வச்சு கட்டுங்கிற, நடங்கெல்லாம் அங்கே போய் கட்டலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிற. அப்படியெல்லாம் அங்கே போகிறாங்க. மேலே போய் பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாயெல்லாம் போட்டு விரிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து சோபாவெல்லாம் இருக்குது, சோபாவெல்லாம் எடுத்து வெளியே போட்டு இது பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் விஜயாவும் மனோஜும் பார்க்குறாங்க. மனோஜ் என்னங்கிறாரு, ஏம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நான் எப்படி படிக்கிறது, என்ன ரீட் பண்ண முடியாது, இப்படியெல்லாம் பண்ண எப்படிம்மா நம்ம படுக்கிறது உட்கார்றது அப்படின்னு எல்லாம் சொல்கிற. அப்படி அண்ணாமலை ஏன்னா உனக்கு என்னடா இது இருக்குது அப்படிங்கிற. அப்படி அண்ணாமலை திடீர்னு மனோஜ் கூப்பிட்டு அந்த சோபாவில் எடுத்து ஓரத்தில் போய் சும்மா நின்றுட்டு இருக்காது, என்ன வேலை உனக்கு அப்படிங்கிற. அப்படி உடனே மனோஜும் எல்லாம் எடுத்து வைக்கிற. அப்படி அந்த நேரத்தில் ரவியும் சுதி வர்றாங்க. என்ன வீடு கம கம கமன்னு கோயில் மாதிரி வாசம் அடிக்குது. இதை கேட்டு அண்ணாமலை மீனை எப்போ வந்தாலும் அப்போ இருந்து இந்த வீடு கோயிலாக இது மாறிடுச்சுமா அப்படிங்கிற. அப்படி அப்போ அதுக்கு முதல்ல கோயிலாக இல்லைங்களா அங்கிள்னு கேட்குறப்ப விஜயா கோபம் வந்தது. ஏன் நான் வந்ததுலேருந்து கோயிலாகவே தெரியலையா, வந்தாலும் தான் கோயிலாக தெரியுது அப்படின்னு விஜயா கேட்குற. அப்படி விஜயா மனோஜும் பேசிக்கிறாங்க. ஏன்னா இந்த பூவுக்கு இவ்வளோ மாலை கட்டினா எவ்வளோடா கிடைக்குன்னு மனோஜை கேட்குற. அம்மா அது கிடைக்குமா, 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா கிடைக்கும். ஓ பூ கட்டுறதுக்கு இவ்வளவு சம்பாதிக்கிறாளா? விஜயாவுக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு, இத்தனை பணம் சம்பாதிக்கிறாளா இவ பூ கட்டுறதுலையே அப்படின்னு. இன்றைய தொடர் முடிஞ்சது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.